Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
ஒரு 4 முனை போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஒரு 3 முனை போட்டி என்பதுதான் நிலவ போகுது. இதை எப்படி பாக்குறீங்க?
மூன்று முனை போட்டி என்று நாம் பொதுவாக சொன்னாலும் இருமுனை போட்டி மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அதிமுக ஏன் புறக்கணித்திருக்கிறது?
Okay
இது வந்து ஒரு முக்கியமான கேள்விதான்.
okay
இது எப்போதுமே இந்த தேர்தல் புறக்கணிப்பு நீங்க எப்ப பார்த்தாலுமே வரலாற்றுல எப்ப பார்த்தாலும் வரவிருக்கிற கூட்டணிக்கான அச்சாரம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
okay sir.
ஏனென்றால் இதே ஃபார்முலா திருப்பி கலைஞர் வந்து சொல்றாரு.
எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்ததுக்கு காரணம் 2026 பாமகவோடு அதிமுக போக போகுது அப்படிங்கிறதுக்கான சிக்னல் நாம் எடுத்துக்கலாமா சார்?
இப்பவுமே ரெண்டு தலைவர்களுக்கு இடையில மறைமுகமா அந்தரங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க. பாமகவுக்கு வெற்றி வாய்ப்புன்னா அதிமுக ஓட்டு இருந்தா மட்டும்தாங்க முடியும். இப்ப உதாரணமா நீங்க தருமபுரியை எடுத்துங்களேன், சௌமியா ரொம்ப எளிதா ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக ஓட்டு இருந்தா.
தருமபுரி
பாஜக ஓட்டு வந்து வெற்றி பெற வைப்பதற்கு உதவாது, அந்த ஓட்டு வங்கி இல்ல.
அன்புமணியும் சரி அண்ணாமலை அவர்களும் சரி 26 கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கறத வந்து ரெண்டு பேருமே உறுதியா இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த கூட்டணி ஆட்சி வந்து சாத்தியமா சார்?
கூட்டணி ஆட்சி சாத்தியம் இல்லை, ஆனா வந்து நிறைய இடங்களை விட்டு கொடுப்பது சாத்தியம் தமிழ்நாட்டுல. ஆனா விஜய் ஒரு புதிய சக்தியா உள்ள வராரு. விஜய் நாம் தமிழர் கூட்டு என்பது ஒரு நீங்க ஒரு வரலாம்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா எதிரில் இருக்கிறதெல்லாம் பாருங்க, திமுக கூட்டணி, இந்த பிரசன்ட் கூட்டணி அப்படியே தொடரும். அப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டணி இன்டாக்டா இருந்தா தானே, அது பிஜேபியை சேர்த்துட்டு அந்த கூட்டணி வரணும்னு அவசியம் இல்லையே.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN TAMIL நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு THARASU SHYAM அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை நோக்கி நாம போக போறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்கா இருக்கு. ஒரு 4 முனை போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஒரு 3 முனை போட்டி என்பதுதான் நிலவ போகுது. கடந்த காலங்கள்ல திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு சில இடைத்தேர்தல்களை தவிர்த்திருக்காங்க. அந்த காலகட்டங்கள்ல ஆளுங்கட்சி ரொம்ப பலமா இருந்திருக்காங்க. சோ இந்த மாதிரியான நேரத்துல அதிமுக இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? கடந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி அதிமுக அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. குறிப்பா ஒரு 10,000க்குள்ளதான் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஜெயிச்சிடலாம். அந்த இடத்த ஏன் சார் விட்டு கொடுத்திருக்காங்க அதிமுக? இதோடைய காரணம் என்ன, பின்னணி என்ன சார்?
மூன்று முனை போட்டி என்று நாம் பொதுவாக சொன்னாலும் இருமுனை போட்டி மாதிரி தான்.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்குன்னு தனியான வாக்கு வங்கி அங்க பெருசா கிடையாது. இப்போ வாங்கியிருக்கிற அதே 8% அங்க ரிப்பீட் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகம்தான்.
ம். ம்.
அப்படியே ரிப்பீட் பண்ண முடிஞ்சாலும் அதை தாண்டி வந்து ரெண்டு கட்சிகளாலையும் ஓட்டு வாங்க முடியும். அதாவது திமுக, அண்ணா திமுக ஆகிய ரெண்டு கட்சிகளாலும். அப்படி இருக்கும்போது அதிமுக ஏன் புறக்கணித்திருக்கிறது?
ஓகே. ம்.
இது வந்து ஒரு முக்கியமான கேள்விதான்,
ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு.
மில்லியன் டாலர் கேள்வி. ஆனா எம்ஜிஆர் உதாரணம், 81 எம்ஜிஆர் முதல்வர், அதிமுக ஆளுங்கட்சி, திருப்பத்தூர்ல இடைத்தேர்தல் வருது.
சரி. ம்.
காங்கிரஸ் எம்எல்ஏ வால்மீகி இறந்து போறதுனால வர்ற இடைத்தேர்தல்.
ம்.
நியாயமா வந்து அதிமுக போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டிய தேர்தல். ஏன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி.
ஆம். ஓகே.
அப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருத்தர் இறந்து போய் இடைத்தேர்தல் வந்து அதிமுக வெற்றி பெற்றால் அதிமுக ஒரு எம்எல்ஏ கூடுதல் வரவில்லையா?
ஆமா.
ஆனா எம்ஜிஆர் வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்கிற முடிவு எடுத்தாரு.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனா ஒரு விசித்திர வியாக்கியானம் வேற என்னன்னா, ஒரு கட்சியோட எம்எல்ஏ மரணம் அடைஞ்சிட்டா நியாயமாக அந்த கட்சிக்கு தான் அந்த எம்எல்ஏ பதவி போகணும், சட்டமே அப்படி திருத்தப்படணும், தேர்தல் சட்டமே அப்படி திருத்தப்படணும், அதான் ஜனநாயகமா இருக்கும் என்று மதுரையில press conference, MGR press conference.
ம். ம். ஓகே. MGR.
ஆமா, அதை அட்டன் பண்ணவர்களை நானும் வருவேன்.
ஓகே.
கடைசியில போட்டி போடவே இல்லை, அதிமுக போட்டி போடவே இல்லை.
ம். ம்.
திமுக காங்கிரஸ் வேட்பாளர் போட்டி போடுறாரு, அவருக்கு ஆதரவாக எம்ஜிஆர் தனி மேடையில பிரச்சாரம் பண்றாரு.
ஓகே.
திமுக மேடையில இல்ல, தனி மேடையில.
என்ன சார் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே சார். ஒரே காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சு திமுகவும் பிரச்சாரம் பண்றாங்க, அதிமுகவும் பிரச்சாரம் பண்றாங்கன்னா ஒரு விசித்திரமான தேர்தலா இருக்கே சார்.
அண்ணா விசித்திரமான தேர்தல். அந்த வேட்பாளர் பேரு அருணகிரி, காங்கிரஸ் வேட்பாளர் பேரு. அப்போ திருமலை யாதவ்னு இதே மாதிரி மூணு முனை போட்டி மாதிரி, அதாவது ஒரு ஜனதா வேட்பாளர் அங்க முதலே அறிவிக்கப்பட்டு விட்டார்.
ஓகே. ஓகே.
ஜனதா கட்சியோட தான் எம்ஜிஆர் வந்து 1977 கூட்டணி மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆகும் போது ஜனதா வேட்பாளருக்கு ஆதரவாக சோ சார் எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
இப்படியான ஒரு காலகட்டத்துல எம்ஜிஆர் போட்டியிட வேணான்னு முடிவு எடுத்தார். ஏன்? ஏன்னா தேர்தல் கூட்டணியை மாற்றி அமைப்பதற்கு தான்.
ஓகே.
காங்கிரஸ் கூட்டு அணிய திமுக இருந்து பிரிக்கணும். ஏன்னா அப்போ இந்திரா காந்தி பிரதமர், பிரித்தால் நமக்கு அனுகூலம், இதுதான் கணக்கு. அதே மாதிரிதான் நடந்தது. 84ல வந்து காங்கிரஸ் வந்து திமுக அணியை விட்டு பிரிந்தது, அதிமுகவோட அணி கண்டது. அதற்கான வித்து வந்து 81ல போடப்பட்டது. 82 வந்து மதுரையில உலகத்தமிழ் மாநாடு, இந்திரா காந்தி அழைத்து ரொம்ப சிறப்பு செய்து அந்த உறவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் இம்ப்ரூவ் பண்ணிட்டார்.
Okay. Okay.
இது எப்போதுமே இந்த தேர்தல் புறக்கணிப்பு நீங்க எப்ப பார்த்தாலுமே வரலாற்றுல எப்ப பார்த்தாலும் வரவிருக்கிற கூட்டணிக்கான அச்சாரம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இதே ஃபார்முலா திருப்பி கலைஞர் வந்து சொல்றாரு.
Okay sir.
2009 இடைத்தேர்தல், திருமங்கலம் இடைத்தேர்தல் ஜனவரி மாதம்.
ம். ஆமா.
2008 வந்து கலைஞர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் உங்களுக்கு ஒரு உதாரணம் வகுத்திருக்காரு, என்னன்னா இறந்து போன வேட்பாளர் கட்சிக்கு தான் அந்த தொகுதி போகணும்னு, நீங்க ஏன் வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்க கூடாது அப்படின்னு அவர் அதிமுகவுக்கு ஒரு கேள்வி விடுத்தார். அதாவது 2008 கடைசியில அதிமுக புறக்கணிக்கல, திருமங்கலம் இடைத்தேர்தலில் போட்டி போடுது.
ஓகே.
அதாவது திருமங்கலம் ஃபார்முலான்னு இன்றளவும் சொல்லப்படுகிற விஷயம்.
ஆமா.
அதிமுக ஃபார்முலாவும் இருக்கு, சங்கரன்கோவில் ஃபார்முலா, அது வேற என்ன நம்ம கும்மிடிப்பூண்டி ஃபார்முலா, காஞ்சிபுரம் ஃபார்முலா, இப்படி இடைத்தேர்தல் ஃபார்முலாக்கள் ரெண்டு கட்சியிலையும் குறைவெல்லாம் கிடையாது. ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணும், பணபலத்தை பிரயோகிக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது, அது ஜெயலலிதா காலத்துல அதே குற்றச்சாட்டு ஜெயலலிதா மேல வைக்கப்பட்டதுதான். அதான் அன்னைக்கு RS Bharathi அதுதான் நினைவுபடுத்துறாரு. அதுவல்ல, என்ன உண்மையான பாயிண்ட் அப்படின்னா, அரசியல் கூட்டணியை மீண்டும் ஒரு முறை கட்டமைப்பதற்கு, குறிப்பா சட்டமன்ற தேர்தலில் கட்டமைப்பதற்கு இடைத்தேர்தல் உதவி செய்யும்.
ம், ம், ம்.
திருப்பத்தூர் ஃபார்முலா. அதுக்கு பிறகு அதே உத்தி வந்து ஜெயலலிதா காலத்துல கடைபிடிக்கப்படுது.
ம்.
2009 ஜனவரியிலிருந்து 2010 ஜனவரி வரைக்கும் 10 இடைத்தேர்தல்ங்க தமிழ்நாட்டுல. 9/1/2009 திருமங்கலம் இடைத்தேர்தல், அதிமுக போட்டி போடுது.
ம்.
அதுக்கு பிறகு 5 தொகுதிகளுக்கு ஒரே நேரத்துல இடைத்தேர்தல் வருது. அதாவது 18/8/2009.
ம், ம்.
5 இடைத்தேர்தல் எதுன்னா பர்கூர், தொண்டாமுத்தூர், இளையாங்குடி, கம்பம், ஸ்ரீவைகுண்டம். 5 இடைத்தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, ஏன்னா 5 நம்பர், 5லயும் அதிமுக போட்டி போடல.
ஆமா. ஓகே.
ஜெயலலிதா வந்து தேர்தல் புறக்கணிப்பு.
ம்.
இந்த வழக்கமான இந்த ஃபார்முலா ரீசன்ஸ் போக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அது ஒரு புதுசா அவர் சொன்னாரு.
ஓகே. அவரு இப்போ இந்த ரெலவென்ட்லயும் சரியா வரும். இந்த ரெலவென்ட்டும் இப்ப சரியா வரும். நேத்து எலான் மஸ்க் பேசியிருக்காரு.
இன்னைய வரைக்கும் அதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அதுல பர்கூர் வந்து ஜெயலலிதாவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற இடம், வெற்றி வாய்ப்பை தவற விட்ட இடம்.
ஆமா. ஆமா.
அப்ப 5 தொகுதிகளில் ஜெயலலிதா போட்டி போடாம அதுல கிடைத்த அனுகூலம் யாருக்குன்னா டிஎம்டிகேக்கு. அப்ப டிஎம்டிகே வந்து 2006 ஒரு தேர்தல், 2009 ஒரு தேர்தல்.
ம்.
2009 தேர்தலில் கிட்டத்தட்ட 10%, அதாவது தேமுதிக விஜயகாந்த் தலைமையில.
ஆமா.
2010 இடைத்தேர்தலில் அதிமுக போட்டி போடாதனால தேமுதிகவோட ஓட்டு சதவீதம் கூடுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட பாமகவுக்கு ஓட்டு சதவீதம் கூடுங்க அதிமுக போட்டி போடாதனால.
ஆமா.
சேம் அதே தான் நடந்தது 2009 இந்த 5 தொகுதி இடைத்தேர்தலில்.
ம், ம். ஓகே.
அதுக்கு பிறகு 2011 தேமுதிக அதிமுக கூட்டணி.
கூட்டணி.
அப்போ எதிர்கால அரசியலுக்கான அச்சாரம் தான் இது.
சோ இத ஓகே. இத வச்சு பார்க்கும்போது 2026 பாமக அதிமுக கூட்டணி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா சார்? அதாவது
கூட்டணியை நோக்கிய நகர்வு கரெக்ட் தான். ஏன்னா இந்த 5 தொகுதி அடுத்தாப்புல 5 தொகுதிக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா வந்தவாசியும் திருப்பத்தூரும் 19/12/2009 வருது.
பாமகவுக்கு ஓகே.
அதுல அதிமுக போட்டி போடுது. அடுத்தாப்புல 27/3/2010 பெண்ணாகரம் இடைத்தேர்தல், அதுல அதிமுக போட்டியிட்டு 3வது இடம் டெபாசிட் லாஸ், கட்டுத்தொகை கிடைக்கல அதிமுகவுக்கு.
சோ இப்பேற்பட்ட
சரி, எல்லா அரசியல் நகர்வுகளும் ஒரு கணக்கோட தான் போகும், சும்மாலாம் யாரும் புறக்கணிக்கிறது இல்லை.
Okay sir. இந்த எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்ததுக்கு காரணம் 2026 பாமகவோடு அதிமுக போக போகுது அப்படிங்கிறதுக்கான சிக்னல் நாம் எடுத்துக்கலாமா சார்?
இப்பவுமே ரெண்டு தலைவர்களுக்கு இடையில மறைமுகமா அந்தரங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க. சரி, நேற்றே வந்து ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, தேமுதிக என்ன முடிவெடுக்கணும்னு சொல்லும்போது ஜெயக்குமார் அவர் எப்போதுமே அவர் வந்து உள்ளரங்கத்துல இருக்கிறவரு, அவர் அதிரடியா பேசக்கூடியவர். ஆனா நேற்று வந்து கொஞ்சம் நல்வழா, அது எங்களுக்கு தெரியாதுங்க, அது இவங்க பேசியிருக்கலாம் என்கிற ரீதியில பேசிட்டு போயிட்டாரு.
ஓகே.
உடனே தேமுதிக நேற்றைக்கு வந்து புறக்கணிப்புன்னு சொல்லிருச்சு. முந்தா நாள் வந்து ஜெயக்குமார் இப்படி பேசுறாரு, நேற்றைக்கு தேமுதிக புறக்கணிப்புன்னு சொல்லுது.
ஆமா.
அப்போ எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவையும் கன்சல்ட் பண்ணி தான் இந்த முடிவு எடுத்திருப்பாரு.
நிச்சயமா.
ஏன்னா பாமக கூட்டணிக்குள்ள வரும்போது தேமுதிகவுக்கு சில நெருடல்கள் இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்னா அந்த தொகுதியில தேமுதிகவுக்கு ஓட்டு இருக்கு, ஏன்னா விஜயகாந்த் ஓட்டு வங்கி.
ஆமா.
அப்போ பாமகவுக்காக பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த ஓட்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கிற ஒரு கேள்வி வரும்ல, வாக்காளர்கள்.
நிச்சயமா சார்.
அப்ப அதிமுக வாக்காளர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடணும், தேமுதிக வாக்காளர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடணும்ல.
அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுக ஓட்டு யாருக்கு சார் டிரான்ஸ்பர் ஆக வாய்ப்பு இருக்கு?
சரி, ஒரு கட்சிக்குன்னு வந்து அணுக்க தொண்டர்கள் இருப்பாங்க. அணுக்க தொண்டர்கள்னா அந்த கட்சி தான் எல்லாம்னு நினைக்கிறவங்க.
Hardcore voters.
அப்புறம் Hard core voters, சாதாரண தொண்டர்கள் இருப்பாங்க. அதாவது திமுகவை பிடிக்காது, அதிமுகலே அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே வருவாங்க. அப்புறம் ஆதரவாளர்கள் இருக்கிறவங்க மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மூணு வகை நீங்க எப்பவுமே பார்க்கலாம். இந்த ஆதரவாளர்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவாங்க அந்த நிலைமைக்கு ஏற்ற. இப்போ இடைத்தேர்தலில் சரி எதிர்கட்சி ஜெயிச்சு என்ன ஆக போகுதுங்க, நம்ம தொகுதிக்கு என்ன கிடைக்கும், ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடுறதுதான் நல்லது, இந்த மைண்டு உண்டுங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர்ட்டையாவது இருக்கும்.
ஆமா.
அவங்க வந்து அப்படியே ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்புறம் ஆளுங்கட்சி சகல பலத்தையும் காட்டி வந்து அதுல வேலை செய்யும்.
ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து நான் ஒரு சின்ன புள்ளி விவரம் எடுத்தேன். 1999லேருந்து 2016 வரைக்கும் 34 இடைத்தேர்தல் நடந்திருக்கு. 34 இடைத்தேர்தலில் 30க்கு மேல ஜெயிச்சது யாருன்னா ஆளுங்கட்சி தான்.
ஆளுங்கட்சிகள் தான்.
ஆளுங்கட்சி தான். 99ல நத்தம், 2004ல மங்களூர். இதுதான் வந்து எதிர்கட்சிகளோட பெரிய வெற்றியா தெரியுது. அப்போ ஜென்ரலா ஆளுங்கட்சிக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் அதிமுகவே வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் வெற்றி மூலமாகத்தான் வந்து தமிழ்நாட்டின் கவனத்தை கவர்ந்தது.
ஆமா.
72 கட்சி துவக்கம். அடுத்த 5-6 மாசத்துல இடைத்தேர்தல் வருது திண்டுக்கல். அதுல வெற்றி பெற்றார் எம்ஜிஆர். 1 லட்சம் வாக்கு வித்தியாசம். ஆளுங்கட்சி திமுக, ஸ்தாபன காங்கிரஸ் பலமான எதிர்கட்சி, காமராஜர் தலைமை, மத்தியில் இருக்கிற இந்திரா காங்கிரஸ் அதுவும் வேட்பாளர் நிறுத்துது. எல்லாத்தையும் தாண்டி வெற்றி பெறும்போதுதான் அந்த தமிழ்நாட்டின் அரசியல் கவனம் வந்து எம்ஜிஆரை நோக்கி திரும்பியது.
ஓகே.
அப்போ இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியும், முடியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வசீகரமும் அந்த பாயிண்ட்டும் இருக்கணும். அதாவது 72ல 71ல திமுக பிரம்மாண்ட வெற்றி, 184 தொகுதி.
ம்.
72ல திமுக பிளவுபடுது. ஒரு 14-16 மாசம் தாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு 73ல இடைத்தேர்தல், 71ல வெற்றி பெற்ற மாபெரும் வெற்றி பெற்ற கட்சி 73 இடைத்தேர்தலில் தோற்று போகுது, மூணாவது இடம்.
Okay sir. Sir, Erode கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அந்த அளவுக்கு ஒரு மிக தீவிரமா கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. குறிப்பாக சின்னம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ இப்போ நமக்கு சின்னம் கிடைச்சிருச்சு, எந்த ஒரு ஆசெட் டெஸ்ட் நமக்கு கிடையாது, வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த முடிவை எடுத்திருப்பாங்களோங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுதே சார்.
இல்ல, சின்னத்தை பற்றிய பிரச்சனை கிடையாதுல்ல. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதுக்கான ஆணையெல்லாம் கொடுத்துருச்சு. இனி நீதிமன்றம் தலையிட்டா மட்டும்தான் அந்த சின்னங்கிறது இப்போது இருக்கிற அதிமுக தலைமையிடம் இருந்து அது பறிக்கப்படும்.
ம், ம். ம், ம்.
அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஓகே. ம், ம்.
அதிமுக முன்னாடி நிக்கிற கேள்வி என்னன்னா, இந்த தேர்தலை போட்டியிட்டாலும் ஜெயிப்பது கஷ்டம்,
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சி. ஆனா பாமக இடைத்தேர்தல் புறக்கணிப்பு தான் பாமகவோட கொள்கையே.
ஆமா.
அவங்க ஒரு 13-14 வருஷமா எந்த இடைத்தேர்தலையும் போட்டியிட்டதே கிடையாது.
ம்.
இடைத்தேர்தலே வேஸ்ட்னு சொல்றவங்க தான். அப்ப அவங்க போட்டியிடுவதுன்னு முடிவு பண்ணியாச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஒரு கேண்டிடேட், அதிமுக பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற ஒரு நிலைப்பாட்டை அது கடைபிடித்திருச்சு.
ம். ஆமா.
அப்போ நேரடியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போக முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக ஒரு கருத்துருவாக்கம் பண்ண முடியாது.
ஆமா.
அப்போ எதிர்காலத்துல ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படணும், நகர்வு அப்படின்னா தேர்தல் புறக்கணிப்புங்கிறது அது ஒரு சரியான நகர்வு தானே.
Okay sir. அது எந்த அளவுக்கு சார் ஜெல் ஆகும்? ஏன்னா கடந்த முறை அவங்க இந்த தேர்தலே வந்து பாமக வந்துருவாங்கன்னு பல விஷயங்கள் நாமளே பேசியிருக்கோம். அப்படி வர முடியாத சூழல், அவங்க என்டிஏ பக்கம் போயிட்டாங்க. 26ல வந்து அன்புமணி அவர்கள் சொல்றாரு கூட்டணி ஆட்சி சாத்தியம்ங்கிறாரு. இதே கருத்து தான் வந்து அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி சார் முன்மொழிவுக்கு நாம வந்துட முடியும், ஏடிஎம்கே ஓடு பாமக போயிருவாங்க அப்படின்னு?
பாமகவுக்கு வெற்றி வாய்ப்புன்னா அதிமுக ஓட்டு இருந்தா மட்டும்தாங்க முடியும்.
ம்.
இது நான் பலமுறை அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கேன். என்ன இப்ப உதாரணமா நீங்க தர்மபுரியை எடுத்துங்களேன், சௌமியா ரொம்ப எளிதா ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக ஓட்டு இருந்தா.
தருமபுரி. ம். ஓகே.
பாஜக ஓட்டு வந்து வெற்றி பெற வைப்பதற்கு உதவாது, அந்த ஓட்டு வங்கி இல்ல. சரி,
ம்.
2014 நமக்கு இப்பதான் முடிஞ்ச தேர்தல், 10 வருஷம் தான், அது நல்லா ஞாபகம் இருக்கு. 2014 லோக்சபா தேர்தல்ல ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில பாஜக இருக்கு, அது 18% ஓட்டு வாங்குது.
ஆமா.
இந்த தேர்தலையும் ஒரு கூட்டணி, அது பாஜக தலைமையில இருக்கு, இதுவும் அதே சதவீதம் தான் வாங்குது, இல்ல அதை விட கம்மியா வாங்குது.
ம்.
ஆனா போன தடவை 2 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, இந்த தடவை எதுவுமே ஜெயிக்கலையே.
ம்.
அப்போ பாஜக எங்க இருந்து வளர்ந்துருக்கு?
ஓகே.
சரி, அதே லெவல்ல இருக்காங்க, இல்லைன்னா அதை ஒட்டி இருக்காங்க. ஆனா சீட்டு ஜெயிக்க முடியல. என்னன்னா அந்த வெற்றிக்கு தேவையான அந்த எக்ஸ்ட்ரா புஷ் இருக்குல்ல,
அது பாஜக கிட்ட இல்லைங்கிறீங்களா சார்?
அது நிச்சயமா இல்லை. அதான் தெரியுது. 14 வந்தீங்க, இதே மோடி, இதே பாஜக, இதே மாதிரி பல்வேறு கட்சிகள், குறிப்பா பாமகவும் அந்த கூட்டணியில இருந்துச்சு.
அது ம். ஆமா. ஆமா.
18% ஓட்டு,
2 சீட்டு ஜெயிச்சாங்க.
2 சீட்டுல, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
தர்மபுரி, தர்மபுரி 1, கன்னியாகுமரி 1.
கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணனோட ஒரு சொந்த தொகுதி மாதிரி அவருக்கான செல்வாக்கு ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டிலே வேற எங்கேயும் அவரால் நிற்க முடியாது.
ஆமா.
தருமபுரி பாமகவோட சொந்த தொகுதி மாதிரி ரொம்ப செல்வாக்கு அதிகம். தருமபுரியில வாங்குற ஓட்டு வேற எந்த தொகுதியிலையும் அவங்களால வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
அப்படியான சூழ்நிலையில் வந்து 2 தொகுதி வெற்றி பெற முடியல. 18% ஓட்டுன்னு சொல்லி பயன் இல்லை. 14லயும் அதே தான், இதே நரேந்திர மோடி தான். அப்ப பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்றது அது ஒரு கற்பனைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வளரல.
Okay sir. Okay sir.
ஒரு தலைவரை வந்து அண்ணாமலைங்கிற ஒரு தலைவரை வந்து பிம்பப்படுத்தி இருக்காங்கன்னு வேணா எடுத்துக்கலாம்.
Okay sir. அன்புமணியும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி, 26 கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கறத வந்து 2 பேருமே உறுதியா இருக்காங்க. தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி சாத்தியமா சார்? 2009 to 2006 to 11 ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான். அப்பயே வந்து யாருக்கும் அமைச்சரவையில இடம் கொடுக்கல கலைஞர். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு இந்த கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமா சார்?
கூட்டணி ஆட்சி சாத்தியம் இல்லை, ஆனா வந்து நிறைய இடங்களை விட்டு கொடுப்பது சாத்தியம்.
ம்.
ஒரு சின்ன உதாரணம், 2001. 2001ல அதிமுக 144 இடத்துல தான் போட்டி போடுது.
ம்.
90 இடத்த ஜெயலலிதா விட்டு கொடுத்தாங்க. அப்ப என்ன எழுதணும், என்ன கருத்து கூறணும் அப்படின்னா, கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது.
ஓகே.
ஏன்னா 144 இடத்துல போட்டி போட்டுட்டு எப்படி மெஜாரிட்டி கவர்மெண்ட் வரும்? திமுக நிறைய இடத்துல போட்டி போடுதுங்க, அதிமுக வெறும் 144. ஆனா சரியான கூட்டணி அமைஞ்ச உடனே 144ல 130க்கு மேல ஜெயிச்சாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமியோ இல்ல அதிமுகவுக்கோ சோதனையான காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒற்றுமை தேவைப்படுது.
ம். ம்.
அது சாத்தியமா இல்லையாங்கிறது அது அடுத்த $1 மில்லியன் கேள்வி. சசிகலா நேற்று பேசுறது, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் அதுக்கு பதில் சொல்றது, இதுல எல்லாம் அந்த ஒற்றுமை சிதைவு தெரியுது.
ஓகே. ம். ம்.
ஆனா இது எல்லாமே இப்ப 1.5 வருஷத்துக்குள்ள அடங்கி போயிடும்.
ஓகே.
ஏதோ ஒண்ணு நோக்கி அதிமுக போயிரும்ல.
ஆமா.
ஆனா அதிமுகங்கிற கட்டமைப்பு கிராமங்கள்ல அப்படியே தான் இருக்கும், மாவட்டங்கள்ல அதோட அலுவலகம் கட்டமைப்பு எல்லாம் அப்படியே தான் இருக்கும், ரெட்டை இலைங்கிற சின்னம் அப்படியே தான் இருக்கும்.
இருக்கு. ம். ம்.
அதாவது ஒற்றுமை இருக்கோ இல்லையோ அது பாதிக்காதுல்ல.
நிச்சயமா அந்த கட்டமைப்பு அப்படியே தான் இருக்கும்.
அப்போ அதிமுகங்கிற அந்த கட்டமைப்பு உள்ள ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் எவ்வளவு சீட்டு விட்டு கொடுக்க போறாங்கிறதான கேள்வி.
ம்.
இப்ப உதாரணமா பாமக அதிமுக தேமுதிக கூட்டணி. இப்ப பாமகவுக்கு 40 இடங்கள், தேமுதிகவுக்கு ஒரு 20 இடங்கள் இப்படி விட்டு கொடுத்தா அவங்க வந்து வின்னபிலிட்டியை தானே கால்குலேட் பண்ணுவாங்க. 40 இடத்த வாங்கி நம்மளால வந்து 25 இடத்துல ஜெயிக்க முடியும், இதுதான் பெட்டர் அப்படித்தானே.
ஆமா.
வின்னபிலிட்டி தாங்க கேள்வி எப்போதுமே.
ஆமா.
இப்போ வந்து பாமகவுக்கு என்ன கம்பல்ஷன் இருந்ததுன்னா, மத்திய அரசு வந்து மோடி தலைமையில அமையும் பெரிய அளவுக்கு, நம்ம வெற்றி பெற்றால் நமக்கு வந்து மந்திரி பதவி ஒண்ணு நிச்சயம் இடம் கிடைக்கும்.
ஒரு அமைச்சரவையில இடம் கிடைக்கும்.
அது சரியான கணக்கு தான், அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு கட்சிக்கு பதவி இருந்தா தானே கட்சியை வளர்க்க முடியும்.
ஓகே. நிச்சயமா.
ஆனா அது இல்லைன்னு ஆயிடுச்சு.
ஓகே.
2026ல மத்திய அரசுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் யாருக்கும் தெரியாது,
நமக்குமே தெரியாது. ஏன்னா மைனாரிட்டி அரசாங்கம்.
யாருக்கும் தெரியாது.
ஏன்னா மைனாரிட்டி அரசாங்கம்.
ஆனா என்ன வேணாலும் நடக்கலாம்னு வைங்களேன், இல்ல இப்படியே கன்டினியூ பண்ணலாம், ரெண்டுமே சாத்தியம்தான் தமிழ்நாட்டுல.
ஓகே. ஓகே.
ஆனா விஜய் ஒரு புதிய சக்தியா உள்ள வராரு.
ம்.
அவரு ஒருவேளை நாம் தமிழரோட கூட்டணி அந்த பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்கு தொடர்ந்து, என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ விஜய் நாம் தமிழர் கூட்டு என்பது ஒரு நீங்க ஒரு வரலாம்னு வச்சுக்கோங்க, நடக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்படின்னா எதிரில் இருக்கிறதெல்லாம் பாருங்க, திமுக கூட்டணி, இந்த பிரசன்ட் கூட்டணி அப்படியே தொடரும். அப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டணி இன்டாக்டா இருந்தா தானே, அது பிஜேபியை சேர்த்துட்டு அந்த கூட்டணி வரணும்னு அவசியம் இல்லையே.
Okay. Okay.
BJP தனியா நின்னா என்ன ஓட்டு வாங்குதோ வாங்கிட்டு போட்டோம்,
Okay sir. அப்படி எவ்வளோ எவ்வளோ வாங்குவோம்?
எவ்வளவு வாங்குன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு
பிஜேபி அவ்வளவுதான், 6ல இருந்து 7%.
8% வாங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இன்னைக்கு பிஜேபியோட சதவீதத்தை கால்குலேட் பண்ணும்போது தயவு செய்து மறக்காம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுல பாமக ஓட்டு எவ்வளவு இருக்கு, டிடிவி தினகரனோட ஓட்டு, குக்கர் சின்னத்தோட ஓட்டு எவ்வளவு இருக்கு, ஓபிஎஸ் தனியா வாங்கின ஓட்டு எவ்வளவு இருக்கு, இதெல்லாத்தையும் கழிச்சுட்டு பாருங்க.
ஓபிஎஸ். இல்ல ஏசிஎஸ்ஸையும் சேர்த்துக்கலாமா? இல்ல கழிச்சிடலாமா?
ஏசிஎஸ் தாமரை சின்னத்துல நிக்கிறாரு, அதனால பாஜகனே வச்சுக்கலாம் நீங்க.
ம். ஓகே.
தாமரை சின்னம் பெற்ற வாக்கு, அதுல மற்ற சின்னங்கள் வாக்கு இருக்கு, அதை கழிச்சுட்டு வெயிட்டட் ஆவரேஜ் போட்டீங்கன்னா இப்பவுமே கம்மியா தான் வரும்.
ஆமா. ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பத்தி பல்வேறு கருத்துக்களை ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷாம்.